ஐடென்டிபிகேஷன் ஜாஸ்தி இருக்கக்கூடிய ஒரு தொகுதி, ஐடியாலஜிக்கல் அஃபினிட்டி ஜாஸ்தி இருக்கக்கூடிய ஒரு இடம் வந்து பெங்கால்.
ம்.
ஸோ 1952க்கு அப்புறம் வந்து பிஜேபி ஜனசங்கம் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வீழ்ச்சி 1952. ஏன்னா ஷியாம பிரசாத் முகர்ஜியுடைய மறைவுக்கு அப்புறமே ஜனசங்கத்துடைய வேர்கள் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப என்ட்ரன்ஸ்டா போகல பெங்காலை பொறுத்த வரைக்கும்.
ம்.
2014 பத்தி நம்ம பேசுறோம். 97லயே திரிணாமுல் காங்கிரஸ் அண்ட் பாஜகவுக்கு ஒரு ஒத்துழைப்பு இருந்தது. ஸோ அப்போது முதன் முதல்ல 98 எலெக்ஷன்ல ரொம்ப நாளுக்கு அப்புறம் டம்டம் தொகுதியில தப்பன் சிக்தர் அப்படிங்கிறவர் ஜெயிச்சார்.
ம்.
அப்புறம் 99லயும் தப்பன் சிக்தர் திரும்பி டம்டம்ல ஜெயிக்கிறார். கிருஷ்ணா நகர் தொகுதியில வந்து சத்யபிரதா முகர்ஜிங்கிறவர் ஜெயிக்கிறார்.
ம்.
சோ இவங்கெல்லாம் பிஜேபி சார்பாக வந்தவர்கள். திரிணாமுல் காங்கிரஸோட அப்புறம் உறவு 2004க்கு அப்புறம் இல்லாம போயிடுது.
ம்.
2014ல ரொம்ப நாளுக்கு அப்புறம் பிஜேபி லோக்சபால டார்ஜிலிங் தொகுதியோட சேர்த்து அசன்சோல் தொகுதியையும் ஜெயிக்கிறது. அப்பதான் பாபுல் சுப்ரியோ அங்க எம்பி ஆறார்.
ம். ம்.
அப்போதிலிருந்து பாஜகவின் கவனம் மேற்கு வங்கத்தின் பக்கம் திரும்புகிறது.